Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தை. நீங்கள் காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, ஆனா நீங்க தோன்றுகிற இந்த பள்ளத்தாக்கிலே தண்ணீர் வரும். இது பெரிய காரியம், இது சாதாரண காரியம் அல்ல. It's a supernatural miracle. நம்ம நிறைய நேரத்தில் நினைப்போம், பாருங்க இந்த காரியம் எப்படியா நடக்கும், நம்ம ஜெபிக்கிறோம், மழை பெய்தால்தான் அற்புதம் நடக்கும் நம்ம நினைப்போம். ஆனால் இங்க வசனம் சொல்லுகிறது, நீங்கள் காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க, ஆனால் இந்த பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும். இன்றைக்கு நம்ம நினைக்கிற காரியம் உண்டு. இந்த மழை பெஞ்சாதான் இந்த இடத்துல இப்படி நடக்குமோ, இது வந்தாதான் எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்குமோ. ஆனால் என் தேவன் இயற்கைகளுக்கு அப்பாற்பட்ட விதத்தில் உங்களை சந்திக்க ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை அவர் எதிர்பார்க்கிறார். தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தைக்கு இவர்கள் கீழ்ப்படிந்ததினாலே பள்ளத்தாக்கை நீங்க வெட்டினா போதும், அந்த பள்ளத்தாக்கை வெட்டினா போதும். இன்னைக்கு அவர் வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிய கீழ்ப்படிய உங்களுக்கு வேண்டிய மழையை கர்த்தர் வருஷிக்க பண்ணுவார். உங்களுக்கு வேண்டிய தண்ணீரை கர்த்தர் தருவார். உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை அவராகவே உங்களுக்கு நிச்சயமாய் தருவார். ஒருவேளை நீங்க எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க, இது வந்தாதான் எனக்கு ஆசீர்வாதம். ஆனால் அவர் வார்த்தையின்படி யார் நடக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் சூப்பர் நேச்சுரல் அற்புதம் செய்வார். இந்த நாள் அந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில இந்த பள்ளத்தாக்குகள் இன்னைக்கு நிரப்பப்பட போகிறது. நீங்க வெட்டிட்டு இருக்கீங்க, ஜெபித்து கொண்டே இருக்கிறீங்க. ஐயோ என் குடும்பத்தில் இந்த நன்மை வராதா, இந்த காரியத்தில் ஒரு விடுதலை கிடைக்காதா, ஐயோ நாங்கள் இதே இடத்துல மடிந்து போய் விடுவோமா, ஒரு தண்ணீர் கூட இல்லையே, இந்த காரியங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே. அன்னைக்கு அந்த ராஜாக்கள் எல்லாரும், அவர்களோடு கூட இந்த படை வீரர்கள் எல்லாரும் அந்த ஆடு மாடுகளுக்கு அவர்களுக்கு தண்ணீர் இல்லாமல் இருந்த நேரத்தில் அற்புதமாக இந்த தண்ணீரை பெற்றுக்கொண்டால், இன்னைக்கு உங்கள் வாழ்வில் அந்த அற்புதம் நடப்பதாக. நீங்கள் காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் பார்க்க மாட்டீங்க, ஆனால் நீங்கள் இருக்கிற இடத்துல கர்த்தர் தண்ணீரை தருவார். உங்கள் கண்களை திறந்து அந்த இடத்துல தேவன் அற்புதங்களை செய்வார். நீங்கள் அவருடைய வார்த்தையை பிலீவ் பண்ணுங்க, அதற்கு கீழ்ப்படிங்க. இயற்கைகளுக்கு அப்பாற்பட்ட காரியங்களை உங்கள் வாழ்வில் தேவன் செய்ய வல்லவர். All we need to obey the word of God. அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள், நீங்கள் நினையாததை கர்த்தர் செய்ய வல்லவர். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்டேன் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே இவர்களுடைய வாழ்வில் ஒரு பெரிய அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.